வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகத்தை வலுப்படுத்தும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது கல்வியால் உழைப்பால் சாதனை படைப்பவர்களைத்தான் தமிழ்ச் சமூகம் முன்மாதிரியாக எடுத்துக் வேண்டும் என்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் கூறியுள்ளார் தமிழகத்தில் ஆணவ படுகொலை சம்பவங்களை தடுக்க தனி சட்டம் கொண்டுவரப்பட வேண்டியதன் அவசியத்தை பிஜேபி வலியுறுத்தியுள்ளது மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது இனி விரிவான செய்திகள் தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகத்தை வலுப்படுத்தும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இதற்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் உணவு பதப்படுத்துதல் துறையை நவீனமயமாக்குவதற்காக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டத்தை ஆறாயிரத்து ஐநூற்று இருபது கோடி ரூபாய் செலவில் வலுப்படுத்துவதற்கும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அமைச்சர் கூறினார் மரக்கன்றுகள் நடும் இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கேட்டுக் கொண்டுள்ளார் சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள செய்தியில் அனைவரும் ஒருங்கிணைந்து பூமியை பசுமையாக்குவோம் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளாா் கல்வியால் உழைப்பால் முன்னேறி சாதனை படைப்பவர்களை தான் தமிழ்ச் சமூகம் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் கூறியுள்ளார் ஷெட்யூல் மற்றும் பழங்குடியின நலப்பள்ளிகளில் பயின்று புகழ்பெற்ற உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்ற மாணவர்களுக்கு மடிக்கணினிகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கிய பின்னர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார் கல்விதான் உண்மையான பெருமையை தேடித்தரும் என்றும் உயர் படிப்புகளுக்கு சென்றுள்ள இவர்கள் சாதனைகளை படைக்க வாழ்த்துவதாகவும் திரு மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் திமுக அரசின் நிர்வாக திறமையின்மை காரணமாக அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறை கூறியுள்ளார் ஆணவ படுகொலை சம்பவங்களை தடுக்க தனி சட்டம் கொண்டுவரப்பட வேண்டியதன் அவசியத்தை பிஜேபி மாநில தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார் நெல்லையில் சாதிய ரீதியில் படுகொலை செய்யப்பட்ட கவின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் இதுபோன்ற குற்றங்கள் கண்டனத்திற்கு உரியது என்றும் அவர் தெரிவித்தார் கவினின் குடும்பத்தினருக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்றும் திரு நயனார் நாகேந்திரன் வலியுறுத்தினார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவனும் கவின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார் முன்னதாக தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த கொலை சம்பவம் வேதனையும் அதிர்ச்சியும் அளிப்பதாக தெரிவித்தார் இந்த கொலை வழக்கு தொடர்பாக காவல்துறை ஆய்வாளர் கட்ட பஞ்சாயத்து செய்துள்ளது ஏற்புடையதல்ல என்றும் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு தொல் திருமாவளவன் வலியுறுத்தினார் இதற்கிடையே இவ்வழக்கின் முதற்கட்ட விசாரணையை சிபிசிஐடி காவல்துறையினர் இன்று தொடங்கினா் மத்திய அரசு சார்பில் ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழனுக்கு தமிழகத்தில் பிரம்மாண்ட சிலை அமைக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளது வரவேற்கத்தக்கது என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு கூறியுள்ளார் தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்படும் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு ராமதாசு 尤鲁蒂纳。 முல்லைப் பெரியாறு அணையில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக தமிழக அரசு மரங்களை வெட்டுவதற்காக கேரள அரசு தடையில்லா சான்றிதழை வழங்கியுள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இது தொடர்பான வழக்கினை விசாரணை செய்து வரும் நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு முன் கேரள அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இதனை தெரிவித்தார் இதனையடுத்து இதற்குரிய சுற்றுச்சூழல் அனுமதியை தமிழக அரசுக்கு நான்கு வாரங்களுக்குள் வழங்குமாறு மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தோரு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது காலம் வேளாண் விஞ்ஞானி பாரத் ரத்னா டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதனின் நூற்றாண்டு பிறந்த தினத்தையொட்டி புதுதில்லியில் மூன்று நாள் சர்வதேச கருத்தரங்கு நடைபெறவுள்ளது இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் வரும் ஏழாம் தேதி இந்த கருத்தரங்கு தொடங்க உள்ளதாக தெரிவித்தாா் இந்த வருஷம் இந்த ஆகஸ்ட் செவன்த் நாங்கள் வந்து டெல்லியில் ஒரு இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஆன் எவர் கிரீன் ரெவல்யூஷன் அ பாத்வே டு பயோ ஹாப்பினஸ் அப்படின்னு ஆகஸ்ட் ஏழாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் அங்கே டெல்லியில் நேஷனல் அக்ரிகல்ச்சரல் சயின்ஸ் காம்ப்ளெக்ஸ் பாரத் ரத்னா சி சுப்பிரமணியம் ஆடிட்டோரியமில் நடக்க போகிறது மரியாதை கூறிய பிரதமர் அதை தொடங்கி விடுவார் இந்த கான்ஃபரன்ஸில் ஒரு புது அவார்ட் எம் சுவாமிநாதன் அவார்ட் ஃபார் ஃபுட் அண்ட் பீஸ் அத வேர்ல்டு அகாடமி ஆஃப் சயின்சஸோடு சேர்ந்து நாங்கள் அதை பண்ண வந்து பிரதமர் கொடுக்க தமிழகத்தில் பதினோரு ஐஏஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் இதன்படி திருமதி கவிதா ராமு கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார் மீன்வள ஆணையராக பணியாற்றி வரும் திருமதி கஜலட்சுமி போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார் தென்னிந்திய பகுதிகளுக்கான புதிய ராணுவ தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் வி ஸ்ரீஹரி இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார் ராணுவத்தின் பல்வேறு படைப்பிரிவுகளிலும் பயிற்சி அமைப்புகளிலும் பணியாற்றியுள்ள அவர் இப்பொறுப்பினை ஏற்றுள்ளார் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஆறு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இதனை தெரிவித்த அவர் சில பகுதிகளில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளதாக கூறினாா் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் இரண்டாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை இரண்டாம் தேதியன்று தஞ்சை திருவாரூர் நாகை மயிலாடுதுறை கடலூர் விழுப்புரம் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் புதுவை காரைக்கால் பகுதிகளிலும் ஒரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகள் செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது கடலோரப் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் கேட்டுக் கொண்டார் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும் கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும் மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக் கடல் பகுதிகளிலும் சிறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது மேலும் நாளை முதல் அடுத்த நான்கு நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும் மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் காற்று வீச வாய்ப்புள்ளது எனவே குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் இந்த நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாவட்ட செய்திகள் மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாநில அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் இன்று தொடங்கி வைத்து பயனாளிகளுடன் கலந்துரையாடினார் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை நாடுவோர் அரசின் வழிமுறைகளை பின்பற்றி பணியில் சேருமாறு சென்னை மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி சித்தார் ஜகடே கேட்டுக் கொண்டுள்ளார் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் வல்வில் ஓரி விழா நடைபெறவுள்ளதையொட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அப்பகுதியில் உள்ள சுற்றுலா தலங்களை தூய்மைப்படுத்தும் பணியில் இன்று ஈடுபட்டனர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மைச்சர் கோப்பான விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது குறித்த ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் திருமதி அருணா தலைமையில் நடைபெற்றது தென்காசி மாவட்ட ஆட்சியர் பேசுவது போன்று போலியான தொலைபேசி எண்களில் இருந்து அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகள் வந்தால் அதற்கு யாரும் பதிலளிக்க வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது கோவை அருகே விவசாய தோட்டத்தில் இருந்து இருபத்தைந்து அடி ஆழ தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்ததில் காட்டு யானை உயிரிழந்தது மேட்டுர் அணையின் நீர்மட்டம் ஏழாவது நாளாக நூற்று இருபது அடியாக தொடர்ந்து நீடித்து வருகிறது விளையாட்டுச் செய்திகள் உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது எகிப்தின் கெய்ரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது உலக டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் பங்கேற்க இந்தியா தகுதி பெற்றுள்ளது நேபாளத்தில் நடைபெற்ற இப்போட்டிக்கான தகுதிச் சுற்று ஆட்டங்களில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் வெற்றி பெற்றது உலக டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டி அடுத்த ஆண்டு லண்டனில் நடைபெறவுள்ளது இந்தியா இங்கிலாந்து இடையேயான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று லண்டனில் தொடங்கியது இதில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதையடுத்து பேட் செய்து வரும் இந்தியா முதல் இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு எழுபத்தி இரண்டு ரன் எடுத்திருந்த நிலையில் மழை காரணமாக ஆட்டம் தடைபெற்றுள்ளது மக்காவ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளாா் மீண்டும் தலைப்புச் செய்திகள் தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகத்தை வலுப்படுத்தும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது கல்வியால் உழைப்பால் சாதனை படைப்பவர்களைத்தான் தமிழ் சமூகம் முன்மாதிரியாக எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் தமிழகத்தில் ஆணவ படுகொலை சம்பவங்களை தடுக்க தனி சட்டம் கொண்டுவரப்பட வேண்டியதன் அவசியத்தை பிஜேபி வலியுறுத்தியுள்ளது மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா பதக்கம் என்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது